உலகம் முழுவதும் உள்ள niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கனவில் இறந்தவர்கள் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். ஒருவர் கனவில் இறந்தவர்கள் வந்தால் அது நல்லது தாங்க. ஆனால் இறந்தவர்கள் உங்கள் மேல் பாசமாக இருப்பவர்களாக இருந்தால்தான் நல்லது. தாயோ அல்லது தந்தையோ இறந்திருந்தால் அவர்கள் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு வரும் ஆபத்தை அவர்கள் முன்கூட்டியே சொல்கின்றார்கள். அந்த ஆபத்திலிருந்து நீ எச்சரிக்கையாக இரு, ஏதோ ஒரு ஆபத்து உன்னை நெருங்கி வரப்போகின்றது என்று அவர்கள் எச்சரிக்கை தருவதற்காக கனவில் வந்து சொல்வார்கள். இறந்த தாயோ அல்லது தந்தையோ அடிக்கடி கனவில் வந்து கொண்டே இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் ஏதோ ஒன்று சில செய்ய வேண்டும் என்று இருக்கும். அதாவது பூஜைகள் செய்ய வேண்டும் என்று இருக்கலாம். நீங்கள் பூஜை செய்யவோ இல்லை அல்லது திதி கொடுக்கவோ மறந்து இருக்கலாம். அதை அவர்கள் நினைவூட்ட கனவில் வந்து சொல்லலாம். இறந்த அப்பாவோ இல்லை அம்மாவோ உங்கள் கனவில் அருகில் வந்து பேசுவது போல் கண்டால் உங்களுக்கு நல்ல செய்தி வரப்போகின்றது என்று அர்த்தம். அதே போல் இறந்த அப்பாவோ இல்லை அம்மாவோ குழந்தை வைத்துக்கொண்டு இருப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கு அவர்களே மறுபடியும் பிறக்க வாய்ப்பு உள்ளது என்று அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு வேண்டாதவர்கள் யாராவது இறந்திருந்து அவர்கள் உங்கள் கனவில் வந்து கொண்டே இருந்தால் நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டப் போகிறீர்கள் என்று அர்த்தம். ஏனென்றால் பிடிக்காதவர் உங்கள் கனவில் அவ்வப்போது வந்து கொண்டே இருந்தால் உங்களை அறியாமலே அவர்களின் சாபம் உங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டுவீர்கள். அதிலிருந்து தப்பிக்க ஆலயத்திற்கு சென்று உங்கள் பெயரிலோ அல்லது இறைவனின் பெயரிலோ அர்ச்சனை செய்யலாம். உங்களுக்கு மிகவும் பிடித்த இறந்தவர்கள் உங்கள் அருகில் இருந்து உணவு அருந்துவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றது. உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் மேல் பாசமாக இருந்து அவர்கள் இறந்திருந்தால் அவர்கள் உங்கள் கனவில் வந்து உங்கள் அருகில் அமர்ந்து அழுவது போல் கனவு கண்டால் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரப்போகின்றது என்று முன்கூட்டியே அவர்கள் உங்கள் கனவில் வந்து சொல்லிவிடுகின்றார்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்த இறந்தவர்கள் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். உங்களுக்கு பிடிக்காதவர்கள் கனவில் வந்தால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் ரூபத்திலாவது உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட போகின்றது என்று தான் அர்த்தம். அதே போல் கனவில் வந்து ஒரு ஆத்மா நம்மளை வந்து அழுத்துற மாதிரி கனவு வரும். நம்ம நல்லா தூங்கிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு யாரோ நம்மளை போட்டு அப்படியே அழுத்துற மாதிரி ஒரு கனவு வரும். அது ஏன் வருகிறது என்றால் ஏதோ ஒரு துஷ்ட சக்தி உங்களை பிரச்சனையில் மாட்டிவிட நினைத்து கொண்டு இருக்கின்றது. உங்கள் அருகிலேயே ஏதோ ஒரு துஷ்ட சக்தி இருக்கின்றது என்று அர்த்தம். அல்லது உங்களை அறியாமல் அவர்களுக்கு நீங்கள் பிரச்சனை கொடுத்து இருக்கலாம். அவர்கள் இறந்த பிறகு அந்த ஆத்மா உங்களுக்கு பிரச்சனை தரும். அது எப்படி என்றால், அதான் நீங்கள் தூங்கும் போது யாரோ உங்களை போட்டு அழுத்துற மாதிரி ஏதோ உருவம் டக்குன்னு போயிட்டு வர மாதிரிலாம் இருக்கும். இடது காலின் பாதத்தை இடது கையால் நல்லா இப்படி தேய்ச்சிட்டு இப்படி நல்லா பட்டையாக விபூதி அடிப்போம் இல்லைங்களா, திருநீர் அடிப்போம் இல்லைங்களா, அந்த திருநீர் அடிப்பது போல் காலின் பாதத்தை நன்றாக 3 முறை நன்றாக தேய்ச்சிட்டு இப்படி 3 தடவை அப்படி செய்தால் உங்களுக்கு துஷ்ட சக்திகளின் தொல்லை இருக்காது, நிம்மதியாக உறக்கம் இருக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய niranjana சேனலை பாருங்கள். என்றும் niranjana சேனலோடு இணைந்திருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் niranjana. நன்றி, வணக்கம்.